வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இன்றைய கேள்வி, இப்போ தை மாசம் நடந்துட்டு இருக்கு. தை அமாவாசை ரொம்பவே சிறப்பா இப்ப வரப்போகுது. தை அமாவாசையின் சிறப்புகள் என்ன, எப்படி வழிபாடு செய்யணும்?
தை அமாவாசைனாலுமே பொதுவாக இறந்தவங்களுக்கு விசேஷம். அமாவாசைனாலுமே அதுதான்.
ஆமா.
அதில் தை அமாவாசைன்றது இறந்தவங்களுக்கு விசேஷம், திதி கொடுக்கறதெல்லாம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
ம். ம்.
நான் என்ன சொல்லுவேன்னா, கூடுதலாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் திதி கொடுக்காம விட்டு போயிருப்பாங்கல்ல, அவங்களதெல்லாமே அன்னைக்கு கொடுக்கலாம்.
ம். ம்.
இன்னொன்று, நமக்கு அம்மா அப்பாவுக்கு தான் கொடுக்கணும்லாம் கிடையாது, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
ஓ!
இப்போ நமக்கு தெரிஞ்ச நம்ம முன்னோ, அதாவது இப்போ சரியாக சொல்லப்போனால் தெரிஞ்சவங்களுடைய அம்மா அப்பா கூட கொடுக்கலாம்,
ஓ! நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இறந்துருந்தா கூட.
அவங்களுக்கு கூட கொடுக்கலாம். ஒருத்தர் அகால மரணம் அடைஞ்சிட்டா கொடுக்கலாம்.
ம். ம்.
யாருக்கு வேணாலும் நாம் வந்து திதி கொடுக்க முடியும். இந்த தை அமாவாசைக்கு கொடுத்தா அவ்வளவு புண்ணியம்.
ம்.
என்னடா இது அந்தந்த பரம்பரை இல்லை அந்தந்த அம்மா அப்பாவுக்கு அவங்கவுங்க தானே கொடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. திதி கொடுக்கறதுன்றது சாந்திப்படுத்துறது, அதாவது ஆத்மாவை அவங்க இறந்து போனால் சாந்திப்படுத்துறது.
ஆத்ம சாந்தி. ம்.
இது எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் பண்ணாதான்லாம் கிடையாது.
ம். ம்.
உங்கள் அம்மா அப்பா இவங்க இறந்து போன முன்னோர்களுக்கு நான் பண்ணிட்டு போகலாம்.
ம்.
இன்னொருத்தருக்கு நம்ம பேர் தெரியணும், குலம் தெரிஞ்சிருக்கணும்.
ஓ!
தெரிஞ்சு யாருக்கு வேணாலும் கொடுத்தா அது பெரிய புண்ணியம்.
ம்.
அந்த இறந்து போனவங்களுக்கும் புண்ணியம், நமக்கும் புண்ணியம்.
ம்.
இது வந்து ரொம்ப முக்கிய விஷயம்.
ம்.
இதுக்கு அடுத்ததாக வந்து வீட்டில் அன்னைக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்து காக்காய்க்கு சாதம், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நம்ம ஒன்றும் புதுசாக சொல்லல.
ம். ம்.
கூடுதலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கீரை வகைகள் வாங்கி மாடுகளுக்கு கொடுக்கலாம்.
ம். அகத்திக்கீரையோ இல்ல ஏதோ ஒண்ணு.
ஆமாம், அது அகஸ்திக்கீரைன்னு ஒரு ரகம் இருக்குது.
ம்.
பட் எது வேணாலும் மாடுகளுக்கு கொடுக்கலாம்.
ம்.
பிற ஜீவராசிகளுக்கு கொடுக்கறதுல மாடுகளுக்கு கொடுக்கலாம்.
ம்.
அது வந்து நிறைய பேர் பசு மாடுக்கு தான் கொடுக்கணும்னு பார்ப்பாங்க.
ம்.
அப்படிலாம் கிடையாது.
ம்.
எரும மாடுக்கு தாராளமாக கொடுக்குறது இன்னும் நல்லது.
ம். ம்.
திதி அது மாதிரி விஷயங்கள் வரும்போது எரும மாடுக்கும் கொடுக்குறது நல்லது. அதனால் இதை பண்ணாலுமே அவ்வளோ நன்மை, இன்னும் ரொம்ப நன்மை.
ம். ம். ம்.
ஏன் சரியாக சொல்லப்போனால், இப்போ சமீபத்தில் இறந்த இந்த ஐய விஜயகாந்த் அவராக இருக்கட்டும், நம்ம இவருடைய மகள் பேர் அவங்களாம் கூட நம்ம கொடுத்துட்டு போகலாமே.
பவதாரிணி. ஓ!
அதுக்கும் இதுக்கும் என்ன, நான் உதாரணம் சொல்கிறேன், அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்ல.
அதான் அதான் புரியுது.
இது மாதிரி நமக்கு யாரோ தெரிஞ்சவங்க, ஒரு நல்ல மனிதர்களாக வாழ்ந்து இறந்தவங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட நம்ம கொடுக்க முடியும்.
ம். ம். குடுக்கலாம். ஒரு நல்ல ஆத்மா, ஒரு நல்ல சோல் நமக்கு தெரியுது அப்படின்னா.
கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம தாராளமாக கொடுத்துட்டு போகலாம். இது கொடுக்கறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
இதனால் ஏதாவதுன்னா ஒன்றுமே கிடையாது.
ம்.
இன்னொரு ஆத்மாவை வந்து சாந்தி அடைய வைக்கிறதோ சந்தோஷப்பட வைக்கிறதோ எந்த தப்பும் வராது, எந்த பித்ருதோஷமும் வராது.
ம். ம். ஓ! நமக்கு புண்ணியம் தான் கிடைக்கும்.
புண்ணியம் தான் கிடைக்கும். அதனால் தாராளமாக செஞ்சுட்டு போகலாம்.
இப்ப இத வந்து குளக்கரையில செய்யணும் அப்படின்ற மாரி சொல்றாங்கல்ல. எது நல்லது? நம்ம வீட்லயே பண்ணலாமா?
இல்லை, இது எப்படின்னா, குளக்கரை அப்படிங்கிறது ஒரு பொது இடம்.
இல்ல? ம்.
எப்பயுமே புண்ணியம் அதிகரிக்கிற இடம் எதுனா குளக்கரை, அப்புறம் வந்து மாட்டு தொழுவம், மலை, அந்த மாதிரி சார்ந்த இடங்கள்லாம் இருக்குது.
ம். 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 ம்.
இதை திதி மட்டும் அதிகமாக என்ன பண்ணுவோம்னா, குளக்கரை தண்ணி வாட்டம் இருக்கிறதுனால தண்ணி இது விடணும் இல்லையா, அதனால் குளக்கரைன்னுவாங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
ஆற்றங்கரை, அங்கே கடலாண்ட போய் விட பண்ணிட்டு வந்துடலாம்.
ம். ஓ!
இப்போ அது பெரும் நீரோட்டத்தில் பண்ணுவாங்க இதை, அந்த கரைக்கிறதுக்காக.
பண்ணணும். ம். ம்.
அதுதானே தவிர மற்றபடி அங்கே தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு பெரிய கிணறு, பொது கிணறு இருக்குதுன்னா அங்கே கூட வச்சு பண்ணி தண்ணி ஊற்றி பண்ணிட்டு வரலாம்.
பண்ணிட்டு வரலாம்.
ஜலம் விடுறது தானே அதில் முக்கியம்.
ஆமா, ஆமா. எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி விடுறோமோ.
இப்போன்னா அதுதானே. அதனால் அந்த மாதிரி இடங்கள் இதெல்லாம் என்கிட்ட எந்த வசதியும் இல்லைன்னா மொட்டை மாடியில் தண்ணி பக்கெட் தண்ணி எடுத்து வச்சு மட்டும் தான் செஞ்சுட்டு போகலாம்.
ம். ம்.
செய்யணும். அதுதான் முக்கியம்.
செய்யறது தான் நல்லது. அதுக்கு தகுந்த வாத்தியார்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு பண்ணணும்.
ம்.
அவங்களெல்லாம் வைக்க நமக்கு சந்தர்ப்பம் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம வரைக்கும் செஞ்சுட்டு நமக்கு என்ன தெரியுதோ அதை செஞ்சால் போதும்.
ம்.
கடவுள் சொல்ல ஒரு விஷயம். இப்போ அதுக்குன்னு வாத்தியார்கள் ஐயர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க அது ஒரு ப்ரொசீஜராக பண்ணுவாங்க.
ம். ம்.
அவங்க கிடைக்கல, நேரம் இல்லை, நமக்கும் வச்சுக்கிறதுக்கு முடியல, காசு இல்லை அப்படின்னா நாம் நினச்சி தண்ணி விட்டாலுமே கடவுள் ஏற்றுட்டு போகிறாங்க.
ம். ம். ஆ.
அதனால் தாராளமாக செஞ்சுட்டு போகலாம்.
ம்.
ம்,
ரொம்ப ஒரு அருமையா சொன்னீங்க. தை அமாவாசை வழிபாடு எப்படி செய்யறது அப்படின்னு. நல்ல தகவல் குருஜி.
ஆமாம்.
நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.